இன்று மறக்காமல் பல் பிடுங்க வேண்டும். டாக்டர்,
என்ன உட்கார்.
பல்ல புடுங்கணும்.
எந்த பல்லு?
ஏன் டாக்டர் குழப்புறீங்க? அதத்தான் மறந்துட்டேன். நீங்களா பார்த்து புடுங்கிடுங்க.
சரி, வாய் தோற.
என்ன
என்ன
எங்க போயிட்டு வரீங்க?
பல்ல புடுங்கிட்டு வரேன்.
ஏன்?
இன்னைக்கு மறக்காம பல் புடுங்கணும்னு நீ தானே சொன்ன. எழுதி வேற கொடுத்த.
ஐயோ, நான் ஏன் பல்ல எல்லாம் புடுங்கணும்னு சொன்னேன். இப்ப நீங்க உங்க பல்ல புடுங்கிட்டு வந்து வாய் வீங்க அனுமார் மாதிரி நிக்கிறீங்களே.
நீ உன் பல்ல புடுங்கணும்னு நான் சொன்னேன். இது ஏன் நீ என்கிட்ட முதல்லயே சொல்லல?
துட்டு இல்ல சும்மா நுண்ணு பாரு, போயிடாத. போயிடாந்தால் ஒரு புடி மண்ணாளி வச்சுட்டு போ. மானம் கட்ட பசங்க. இங்க கவனி. Madras, Mysore, Bombay, Calcutta, Karachi, Delhi, Colombo, Hyderabad, Patna, Quetta, லாகூர், Peshawar, Shimla, Allahabad, Lucknow, Kashi, Rangoon, Singapore, Kuala Lumpur, Thiruvananthapuram, Karaikal, Pondicherry, Shanghai, Canton, Tokyo, Eden, Suez, Ankara, London, Paris, Rome, Berlin, Athens, Vienna, Warsaw, Moscow, Edinburgh, New York, Rio de Janeiro, Cairo, Cape Town, Canberra, Adelaide, Sydney. இத்தனை ஊர்களை சுத்தி பிரख्याத பெற்ற என்னுடைய பாம்புகள். பாம்பிலேயே எத்தனை விதம் இருக்கின்றது சார். அதுல கட்டி விரியன்னு சொல்றான், கண்ணாடி விரியன்னு சொல்றான், நல்ல பாம்புக்கு சொல்றான், பச்சை பாம்புக்கு சொல்றான் சார். இந்த பாம்பு கடிச்சா இந்த தாயத்தை கட்டுங்கோ, விஷம் ஏறாது. ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாம்பிராணி போட்டு தூவம் காமி. கையில கட்டு, முண்டாவில கட்டு, கழுத்துல கட்டு, ஆனால் இடுப்பிலே மாத்திரம் கட்டாதே. ஏனென்றால் அங்கேதான் மனிதனுடைய மர்மஸ்தானம் இருக்கிறது. இந்த தாயத்தி வாங்கலைன்னா ரத்தம் கக்கி சாவிங்கோ. மஸ்தான் சொல்லிவிட்டான், மஸ்தான் சொல்லிவிட்டான்.
Hello my dear sweetheart, how are you?
Stupid.
Ah.
Nonsense.
I am sorry madam. Madam, உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. நான் உங்களை மனசார விரும்புறேன். நீங்க இல்லாம இனிமே என்னால ஒரு நாள் கூட தூங்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இன்னொரு தடவை யாரும் இது மாதிரி கிண்டல் பண்ண கூடாது.
விடுங்க. ஐயோ போதும்.
பின்ன ஏமா கத்துன?
ஐயோ, இவர் என்ன பார்த்து விசில் அடிச்சதுக்காகவோ இல்ல இடிச்சதுக்காகவோ கத்தலைங்க. எங்க ரெண்டு பேரும் கல்யாணமே 2 வருஷம் ஆச்சு. அத மறந்துட்டு இன்னும் என் பின்னாடியே விசில் அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்காரே நினைச்சுதான் கத்துனேன்.
நமக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சா? இத ஏன் நீ முதல்லயே என்கிட்ட சொல்லல?
ஐயோ, இந்த கன்றாவை எங்க போய் அடிச்சுக்கிறதுன்னு புரியல. கருமம்.
எனக்கு ஞாபகம் மறதி வியாதிங்கிறதே மறந்துட்டேனே.
Bible, holy Bible. Wow.
Vijay, என்னப்பா நம்பவே முடியல. முன்னெல்லாம் கத்தி கபடாவோட தெரு தெருவா திரிவ நீ, இப்ப புஸ்தகங்கையுமா கடை கடையா திரியிற. Good good. என்ன புஸ்தகம் வாங்கி இருக்கிற காட்டு பாப்போம்.
History, geography, Kandasashti Kavasam.
இதெல்லாம் நான் படிச்சு கிழிச்ச மேட்டர். பட் ஒன் திங், ஒரு புஸ்தகத்தை படிச்ச உடனே மறந்துடக்கூடாது. அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில அழுத்தமா உபயோகிக்கணும்.
அழுத்துறேன்.
Okay.
Yes sir, have a nice day. ஜாலியா வெளியே போலான்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மஞ்சு, என்ன இப்படி முழுக்க நினைஞ்சிட்ட? ஐயோ, நான் ஓ, இது நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான்.
மழை நிக்கிற வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு ரூம்ல சும்மா கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா?
சச்சே, ஹோட்டல் ரூம்லயா?
இது நம்மளோட ஹோட்டல் தான். இவன் எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். உன் பேர் என்னப்பா?
மதன்.
மதன். இவன் ஹோட்டல் தான் இது. இதை ஒரு கோவில் மாதிரி வச்சிருக்கான்.
ஆமா சார், ஒரு வாரமா நம்ம ஹோட்டல்ல ரெய்டு பண்ணவே இல்ல.
இவன் இன்கம் டேக்ஸ் ரைட் அத சொல்றான்.
நாம இங்கே வெயிட் பண்ணலாம்.
கரெக்ட் கரெக்ட், வெயிட் பண்ணலாமே.
காருக்கு வைப்பர் வைக்கிறான், கண்ணாடிக்கு வைக்கப்படாது. கண்ணே தெரியல.
ஓ my God, principal என் அப்பாவோட ஃப்ரெண்ட் வேற. நம்ம ரெண்டு பேரையும் ஹோட்டல்ல தனியா பார்த்தாருன்னா வேற வெளியே வேண்டாம்.
Excuse me.
S.
Principal கூட அவரோட ding dong. Mister Manthiramoorthy, mister Manthiramoorthy. ஏங்க சார் இப்படி?
வந்து வந்து சும்மா தனியா வெளியே காப்பி பெஞ்சுக்கிட்டு இருக்குதா, உள்ள வந்து சூடா ஒரு கப் மழை சாப்பிடலாம்னு வந்தேன்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் சார். ஐ மீன் தனியா வரப்ப வெளியே காஃபி பெஞ்சா சூடா மழை சாப்பிடணும் தான் தோணும். நீங்க வெளியே காஃபி நின்னப்புறம் தானே போவீங்க.
ஆமா ஆமா. அப்ப நான் மத்தமா மத்தமா மத்தமா
மழை சாப்பிடாம காஃபி சாப்பிடாம இந்த இடத்த விட்டு நகர மாட்டார்.
இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறதா நான் சொல்லி தரேன். Come on come on come on. Coffee வேண்டாம் வேண்டாம்.
रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, भूल कोई।
ஒரு முக்கிய அறிவிப்பு. கல்லூரி மாணவர் ஒருவர் மாணவி ஒருத்தியை ஏமாற்றி ஓட்டல் அறையில் பலவந்தப்படுத்தி கற்பழிக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவருடைய பெயர்.